நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை. அப்படி இருந்தா என்னை என்ன பண்ணான் பெருமான்? பத்தி நெறி அறிவித்து, எனக்கு பத்தி என்ன என்னன்னு வந்து சொல்லி கொடுத்தான். அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்த மலம் அறிவித்து, என் அறிவுக்குள் இருந்த அறியாமைய அப்படியே மொத்தமா இல்லாம பண்ணிட்ட. சித்த மலம் அறிவித்து என்ன பண்ணாரு? சிவமாக்கி எனையாண்ட. யார் ஆக்குனாரு? பொய்யாய செல்வத்தே புக்கழுந்து கிடந்த இல்லையா என்ன, அது ரொம்ப முக்கியம். நான் நேத்து கடந்தது பொய்க்குள்ள, எது பொய் வேற இல்ல நான் வேற இல்லைன்னு கடந்த என்னை இப்ப என்ன ஆக்கிட்டாரு? சிவமாக்கிட்டார். ஆமா, சிவமாக்கிட்டார்னா என்னையா பொருள்? ரொம்ப நுட்பமான பொருள். சிவமாக்கி என்பதற்கு அவரவர்கள் தங்களுக்கு தக்கவாறு பொருள் செய்கிறாங்க. சைவ சித்தாந்த நோக்கு ஒரு உயர்ந்த குறிப்பு சொல்லப்படுது. நீங்க சித்தாந்தம் படிக்கிறவங்களுக்கு தெரியும். சிவத்தை செம்மேனி எம்மான் செம்பு.